பூமி என்றாலே அதன் மேற்பகுதி மண்தான், மண் வளம். இந்த மண்ணுக்காகத்தான் பலர் ஆசைப்பட்டார்கள். மூன்று ஆசையில் மண்ணுக்கும் ஒரு ஆசை. எதற்காக இந்த மண்ணை பற்றி பேசுகிறேன் என்றால், ஆதி காலத்தில் மண்ணை வைத்து விளையாடினார்கள். இந்த நேரத்தை அது ஒரு பந்து போல மேலே ஒரு ஒரு கருவி இது இருக்கும், பந்து போல இருக்கும். சின்ன துவாரம் வழியாக இன்னொரு பந்து இருக்கும். அதில் பொடிதான மணலை அதில் போட்டால் விழும். அதிலிருந்து அவர் காலத்தை நேரத்தை கணக்கிட்டார்கள். இந்த மண் மண்ணை வைத்து எத்தனையோ செய்துள்ளார்கள், பொம்மையும் செய்துள்ளார்கள். இன்று பல கோயில்களில் முதல் முதலில் மண் பொம்மையைத்தான் கடவுளாக வைத்தார்கள். இன்றளவும் நிறைய கோயில்களில் மண்ணால் செய்யப்பட்ட வண்ணம் பூசப்பட்ட பொம்மைகளை பார்க்க முடியும் பல கோயில்களில். அந்த வகையில்தான் ஒரு பாட்டு, எனக்கு பிடித்த பாட்டு, அதில் தமிழ்நாடு வெளியே வரும், அதில் இருக்கக்கூடிய ஆறுகளும் அதில் இடம்பெறும். அதுதான் அந்த பாட்டு. ஏதோ எனக்கு தெரிந்த வரையில் நான் பாடுகிறேன். நான் பெரிய பாடலாசிரியரும் அல்ல, கவிஞரும் அல்ல, ஆனால் பாடுவது பிடிக்கும். அந்த வகையில்தான் இந்த பாட்டை நான் பாடப்போகிறேன். தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாமிரபரணி தண்ணிய சேர்த்து, தாமிரபரணி தண்ணிய சேர்த்து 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 செஞ்சு வச்ச பொம்மை, எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, அது அத்தனையும் உன்னை போல ஆகுமா? தந்தானே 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 தந்தானே. தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாமிரபரணி தண்ணிய சேர்த்து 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 செஞ்சு வச்ச பொம்மை, எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, அது அத்தனையும் உன்னை போல ஆகுமா? இந்த அருமையான பாடல். இதில் தஞ்சாவூர் இருக்கிறது.
தாமிரபரணி ஆறு இருக்கிறது. குயவர்களுடைய ஆதி காலம் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு அவர்கள் செய்ததெல்லாம் மண் பாண்டங்கள் தான். தண்ணீரை சேர்த்து வைப்பதற்கு அவர்கள் பானையை உருவாக்கினார்கள். அந்த பானையை உருவாக்குவதற்கு அவருக்கு சக்கரம் தேவைப்பட்டது. அந்த சக்கரத்தை செய்தவர்தான் தச்சர்கள், ஆசாரிகள். பல ஆசாரிகள் இருக்கிறார்கள். இந்த குயவரும் தச்சரும் தான் நம்முடைய நாகரிகத்தின் விஞ்ஞானிகளின் முன்னோடி என்று நாம் பெருமைப்படுத்தி கொள்ள முடியும். எனவே நண்பர்களே, நாம் எளிதாக சுலபமாக இந்த மண் பொருள்களை பார்த்து விட்டுவிடுகிறோம். ஆதிகாலத்தில் சேமித்து வைப்பதற்காக உண்டியல், பணத்தை சேமித்து வைப்பதற்காக சின்னதாக ஒரு உண்டியல் மண்ணால் தயார் செய்து அதில் ஒரு ஓட்டை போட்டு விடுவார்கள். அதில் கிடைக்கக்கூடிய அந்த காசுகளை, நாணயங்களை போட்டு சேர்த்து வைப்பார்கள் என பல விஷயங்கள் இருக்கிறது. பல வீடுகளில் இன்றளவும் பொம்மைதான். பிறகுதான் கல்லாக வந்தது. சாமி சிலைகளை உருவாக்கினார்கள். அதற்கு முன்பு இந்த ஐயனாரை பார்த்தால் மிகப்பெரிய சிலையாக இருக்கும். ஆசீவக சித்தர்கள் என்று சொல்வார்கள். எனவே நண்பர்களே, மண்ணின் வளம், மண், மண் மீது ஆசை, இந்த பொம்மைகள், இதையெல்லாம் உங்களுக்கு மண்ணை பார்க்கும் பொழுது ஞாபகம் வரும். இன்றளவும் பல நாடுகளில் மண்ணினால் செங்கற்கள் செய்து சூளைகள் வைத்து இன்றளவும் நடக்கிறது. வீடு கட்ட வேண்டுமென்றால் செங்கல் தான். பெரிய பெரிய கட்டிடங்களை செய்துள்ளார்கள். சிமெண்ட்டும் தற்பொழுது செய்கிறார்கள். இதற்கெல்லாம் ஆதாரமாக இருப்பது பூமி, பூமியில் இருக்கக்கூடிய மண் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.